வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கெளரி. நித்தமுமாய் காதலுடன் அன்பென்ற இளைபின்னி நிதம் அழகாய் தொடுத்திளையும் இல்வாழ்வின் இன்பத்தை நாம் எதை கொண்டு அளவிடுவோம்? அன்பென்ற இளைபின்னி நிதம் அழகாய் தொடுத்திளையும் இல்வாழ்வின் இன்பத்தை நாம் எதை கொண்டு அளவிடுவோம்? விட்டும் கொடுத்தும் வினயமாய் மறுத்தும் தடுத்தும் தொடுத்தும் தலைமேவி நிறுத்தி விலகிட முடியாத பந்தத்தை பின்னி பண்போடு பகுத்தாளும் நெறிகள். விட்டும் கொடுத்தும் வினயமாய் மறுத்தும் தடுத்தும் தொடுத்தும் தலைமேவி நிறுத்தி விலகிட முடியாத பந்தத்தை பின்னி பண்போடு பகுத்தாளும் நெறிகள். வருடியும் நெருடியும் தொடுத்திடும் நொடியில் வகுத்தெழும் பாதையை சீராண்டு சிறப்பாய் மதித்தும் மாண்புற ஏற்றிடும் பணியால் காத்திரம் எழுதிடும் கவினுறு வாழ்வு. வருடியும் நெருடியும் தொடுத்திடும் நொடியில் வகுத்தெழும் பாதையை சீராண்டு சிறப்பாய் மதித்து மாண்புற ஏற்றிடும் பணியால் காத்திரம் எழுதிடும் கவினுறு வாழ்வு. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையொரு வாழ்வு. பிழைதனை சீர் செய்யும் பிறழாத பாதை அழியாத கோலத்தால் திறனுற வரையும் எழில் கொண்ட காதல்தாம் இனிதெடும் வாழ்வே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையொரு வாழ்வு. பிழைதனை சீர் செய்யும் பிறழாத பாதை அழியாத கோலத்தால் திறனுற வரையும் எழில் கொண்ட காதல்தாம் இனிதெழுதும் வாழ்வே. அன்பென்ற இளைபின்னி நிதம் அழகாய் தொடுத்திளையும் இல்வாழ்வின் இன்பத்தை நாம் எதை கொண்டு அளவிடுவோம்? நன்றி, வணக்கம்.